அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு தமிழ் இலக்கணம் அப்படின்றதுல மாத்திரை என்ற பகுதியை தான் கற்க வந்துள்ளோம். ஸோ அந்த வகையில் மாத்திரை என்றால் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு மாத்திரை எனப்படும். அத்துடன் இயல்பாக ஒருமுறை கண்ணிமைக்கும் நேரமும் இயல்பாக ஒருமுறை கை நொடிக்கும் நேரமும் ஒரு மாத்திரை ஆகும். சரியா? அப்ப கண் இமைக்கும் நேரமும் கை நொடிப்பொழுதும் ஒரு மாத்திரை என்று கருதப்படுகின்றது. அந்த வகையில் உயிரெழுத்துக்களின் மாத்திரை அளவை நோக்கினால் உயிரெழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் என்று இரண்டு வகை பிரிகின்றது. அதாவது உயிரெழுத்துக்களை நாங்கள் உச்சரிக்கின்ற விதத்திற்கேற்ப குறில், நெடில் என்று இரண்டு வகைப்படுத்தலாம். ஓகே, அந்த வகையில் நாங்கள் குறிலை முதல் எடுத்தால், குறில் என்றால் குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் தான் குறில் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்கள் ஆனா, ஈனா, ஊனா, ஏனா, ஓனா, இந்த ஐந்து எழுத்துக்களும் குறில் எழுத்துக்கள். ஆகவே இது குறுகிய ஓசையை கொண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை. அடுத்தது நெடில். நெடில் என்றால் நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்கள் ஏழு காணப்படுகின்றது. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஓ, இந்த ஏழு எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். ஆகவே நெடில் எழுத்துக்களுக்கு ரெண்டு மாத்திரை. நீண்ட ஓசையை கொண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் தான் இந்த நெடில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்களுக்கு ரெண்டு மாத்திரை காணப்படுகின்றது. அடுத்தது மெய் எழுத்துக்கள். சரியா? மெய் எழுத்துக்களோட மாத்திரை அளவை நோக்கினால் வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று மூன்று வகைகளாக இந்த மெய் எழுத்துக்கள் பிரிகின்றன. வல்லினம் என்றால் வன்மையான ஓசையுடைய எழுத்துக்கள், மெல்லினம் என்றால் மென்மையான ஓசையுடைய எழுத்துக்கள், இடையினம் என்றால் வல்லினம் உட மெல்லினமும் இல்லாமல் மென்மையும் இல்லாமல் வன்மையும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்ட ஓசையுடைய எழுத்துக்கள் தான் இந்த இடையின எழுத்துக்கள். வல்லினம், மெல்லினம், இடையினம் என்ற மூன்று எழுத்துக்களுக்கும் அரை மாத்திரை. ஆகவே மெய் எழுத்துக்கள் அரை மாத்திரை ஆகும். சரியா? அடுத்தது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து எப்போதும் ஒன்று, தனித்துவமானது. மூன்று புள்ளிகளையுடைய எழுத்து வடிவமே இந்த ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை தான் காணப்படுகின்றது. ஆகவே ஆயுத எழுத்தை உச்சரிக்கும் போது நாங்களுக்கு அரை மாத்திரை வழங்கப்படுகின்றது. அடுத்தது உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்திட மாத்திரை அளவை நோக்கினால் எங்களுக்கு உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என்று ரெண்டாக பிரிக்கலாம். சரியா? குறில் என்றால் நெடில் என்றால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஸோ அந்த வகையில் உயிர்மெய் குறிலுக்கு ஒரு மாத்திரை தான் காணப்படுகின்றது. உதாரணமாக நான் தந்திருக்கிறேன் இக்கண்ணா சக ஆனா. இக்கண்ணா என்ற ஒரு மெய் எழுத்தும் ஆனா என்ற இந்த உயிரெழுத்தும் சேர்ந்து உருவாகின்றது தான் க. இந்த க அந்த எழுத்துக்கு ஒரு மாத்திரை காணப்படுகின்றது. அடுத்தது உயிர்மெய் நெடில். நெடில் என்றால் நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள். இந்த உயிர்மெய் நெடிலுக்கு ரெண்டு மாத்திரை காணப்படுகின்றது. உதாரணமாக இக்கண்ணா என்ற இந்த மெய் எழுத்தையும் சக ஆவண்ணா என்ற இந்த நெடில் எழுத்தையும் சேர்த்து கா என்று எங்களுக்கு உருவாக்கலாம். ஆகவே உயிர்மெய் நெடிலுக்கு ரெண்டு மாத்திரை.
ஓகே, இப்போ நான் உங்களுக்கு தந்திக்கிற இந்த கொஷின்களை நோக்கினால் பின்வரும் சொற்களுக்கு எத்தனை மாத்திரை என கணக்கிடல். ஃபர்ஸ்ட்டாக என்னன்னு பார்த்தால் இலக்கணம். இந்த இலக்கணம் என்ற இந்த சொல்லுக்கு எத்தனை மாத்திரை காணப்படுகின்றது? ஓகே, ஈனா என்பது உயிரெழுத்து, ஆகவே ஒரு மாத்திரை. லானா என்பது உயிர்மெய் குறில், ஆகவே அதற்கும் ஒரு மாத்திரை. இக்கனா என்பது மெய்யெழுத்து, ஆகவே அரை மாத்திரை. கானா என்பது உயிர்மெய் குறில், ஆகவே அதற்கு ஒரு மாத்திரை. நானா என்பதும் உயிர்மெய் குறில், ஆகவே அதற்கும் ஒரு மாத்திரை. உம்மனா என்பது மெய்யெழுத்து, ஆகவே அதற்கு அரை மாத்திரை. அப்ப இலக்கணம் என்ற இந்த சொல்லுக்கு மொத்தமாக ஐந்து மாத்திரைகள் தான் காணப்படுகின்றது. ஓகே, அடுத்த கொஸ்டின் வானவில். இந்த வானவில்ல வானாவை எடுத்துக்கொண்டால் இவ்சக ஆ என்ற கொள்ள இது உயிர்மெய் நெடில், ஆகவே இதற்கு இரண்டு மாத்திரை. நானாவை எடுத்துக்கொண்டால் இன்சக அ என்ற கொள்ள இது உயிர்மெய் குறில், ஆகவே ஒரு மாத்திரை. வீணாவை எடுத்துக்கொண்டால் இவ்சக இ என்ற கொள்ள ஒரு மாத்திரை, உயிர்மெய் குறில் தானே. இல்லைன்னா எடுக்க கொள்ள அது மெய் எழுத்து, ஆகவே அதற்கு அரை மாத்திரை. அப்ப மொத்தம் நீர் கூட்டுத்தொகையை பார்த்தால் நான்கு அரை மாத்திரை தான் இந்த வானவில்லுக்கு காணப்படுகின்றது. நீங்கள் எங்கள் வீடியோவை பார்த்ததற்கு Bright minds academy சார்பாக நன்றிகள்.